வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை மறுமலர்ச்சி BJP என்ற ஒரு கட்சியை தொடங்க இருந்தார் என்ற ஒரு செய்தி. இந்த செய்தியின் விரிவான பதிவுக்கு போவதற்கு முன்னால் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். சரி, இப்போ அண்ணாமலை ஜனநாயக பிஜேபின்னு ஒரு கட்சி ஆரம்பிக்க இருந்ததாக தகவல், பொதுவெளியில் கிடைக்கிற தகவல் தான். இதில் என்ன தைரியத்தில் இதை ஆரம்பித்தார்? இப்படி ஒருத்தர் புதுசாக கட்சி ஆரம்பித்தா அது நிலைக்குமா? அண்ணாமலைக்கு அந்த அளவுக்கு ஒரு கட்சி ஆரம்பித்து, புதிய கட்சி ஆரம்பித்து, தொண்டர்களை இணைத்து ஒருங்கிணைத்து தேர்தல் வெற்றிக்கு உழைக்கக்கூடிய அளவுக்கு திட்டமிடல் இருக்கிறதா? அந்த அனுபவம் வாய்ந்தவரா என்ற கேள்விகளெல்லாம் பல கேள்விகள் அடுக்கடுக்காக இயங்குகிறது. ஆனால் முதலில் கூப்பிட்டு மிரட்டியது பிஜேபியினுடைய தலைமை டீம், டெல்லி தலைமைதான். குறிப்பாக அமித்ஷா அண்ணாமலையை அழைத்து அவர் யார் யார் பேரிலெல்லாம் சொத்துக்களை எந்தெந்த இடங்களில், இந்தியாவில் மட்டுமல்ல எந்தெந்த இடங்களில் வாங்க இருந்தார் என்ற அந்த தகவல்கள் எல்லாம் திரட்டி தரவுகளை வைத்து கொண்டுதான் அவர் பேச ஆரம்பித்தார். யார்? அமித்ஷா. உடனடியாக அண்ணாமலை செய்த காரியம் தான் கட்சி ஆரம்பிக்கும் வேலையை தள்ளி வைத்தது. சரி, கட்சி ஆரம்பிப்பதற்கு நிதி வேண்டும் அல்லவா? நிதி இல்லாமல் கட்சி எப்படி நடத்த முடியும்? யாராக இருந்தாலும் எத்தனையோ 50-60 ஆண்டு கால அரசியல் வரலாறு கொன்ற மதிமுக, வைகோ போன்றவர்கள் தோற்ற களம் இது. ஏனென்றால் அவர்களிடம் போதுமான பணம் இல்லை. பணம் இருந்தது, போதுமான பணம் இல்லை. இப்போது புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கும் விஜய்க்கும் அதுதான் சவால். ஆனால் வெளியில் சொல்ல மாட்டார்கள், அல்லது வலுவான பேக்ரவுண்ட் இருக்கும். இப்போ அண்ணாமலை ஜனநாயக BJP என்று ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார் என்றால் அப்போ பிஜேபியில் ஜனநாயகம் இல்லை என்று தானே அர்த்தம். அப்படித்தானே எடுத்துக்கொள்ள வேண்டும். அஇஅதிமுக என்றால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரியும் பொழுது அப்போ அண்ணாதுரை பேரை சொல்லி நீங்கள் எது இது செய்யலைன்னு அர்த்தம். மறுமலர்ச்சி மதிமுக இல்லையா? மறுமலர்ச்சி திமுக, மறுமலர்ச்சி திமுக இல்லைன்னு அர்த்தம். இப்படித்தான் ஜனநாயக BJP என்று ஆரம்பிக்க இருந்தார். இவர் யார் யார் பேரிலெல்லாம் சொத்துக்கள் வாங்க நினைத்தார் அந்த பட்டியலை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி.